நன்றி ஆண்டவரே, துதிக்கிறோம். அன்பர்களே, ஆண்டவரை துதியுங்கள், ஆண்டவரை ஆராதியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்கள், அற்புதங்கள், விடுதலைகள் நடக்கும். அன்பர்களே, இயேசு என்று நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரத்திலே 28வது வசனம், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நானே ஒளி என்று சொன்னவர், நானே வழி என்று சொன்னவர், நானே உயிர், நானே வாழ்வு, நானே உணவு, இப்படி சொன்னவர் சொல்ற, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்று நம்மை அழுத்தக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். நம்மை நிம்மதியாக பெருமூச்சு விட முடியாதபடி தவிப்புக்குள் ஏற்படுத்தக்கூடிய தனிமை, விரக்தி, பயம், பதற்றம், இன்னும் கடன் சுமைகள், நோயின் கொடூரதை, சொந்தமாக ஒரு வீடு இல்லாதவர்கள், இப்படி ஏராளமான பிரச்சனைகள் தவிக்கக்கூடியவர்கள், எங்கேயாவது ஒரு விடுதலை, ஒரு பாதுகாப்பு கிடைக்குமா என்று இயங்கக்கூடியவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. மனிதர்களும் ஒருவருக்கொருவர் முடிந்தவரை உதவி செய்கின்றார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர் அவருக்கென்று ஒரு எல்லை வரம்பு இருக்கிறது. ஆனால் விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள், அனைத்தின் ஊற்றானவர் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்வார், நான், நான், தன்னோட பேரை சொல்ல, நான், நான் என்று சொல்ல திராணியுள்ள தகுதியுள்ள ஒரே ஒரு நபர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். உன் பிரச்சனைக்கு நான் தான்பா இளைப்பாறுதல், உன்னுடைய குழப்பத்திற்கு அதிலிருந்து வெளியில் வருவதற்கு நான் தரக்கூடிய இளைப்பாறுதல் போதும். கடன் சுமைக்கு நான் தரக்கூடிய இளைப்பாறுதல் போதும். நோயின் சடுதியில் விழுந்து கிடக்கிறாயே, இந்த நேரத்தில் உனக்கு நான் தரக்கூடிய அந்த இளைப்பாறுதல் போதும். இயேசு தரக்கூடிய இளைப்பாறுதல் வழியை திறக்கும், உணவை தரும், ஊற்றை தரும், வெளிச்சத்தை தரும். ஆகவே ஆண்டவரே, இளைப்பாறுதல் தருபவரே, உமக்கு நன்றி அப்பா. உங்க வழியில நடக்க, உங்க ஒளியில வளர, உங்க உயிரில தங்கி இருக்க, ஆண்டவரே உங்க உணவுல மகிழ்ச்சி அடைய எனக்கு சக்தியை கொடுங்கப்பா சொல்லி கேளுங்க. ஆண்டவருடைய இளைப்பாறுதல் உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலையை தலைகீழாய் மாற்றும். உங்க புத்திக்கு சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அளவுக்கு ஒரு இளைப்பாறுதல் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. உரிமையோடும் விசுவாசத்தோடும் பாசத்தோடும் அதை சொந்தமாக்குங்க. இயேசு தரக்கூடிய இளைப்பாறுதல் எனக்கும் என் குடும்பத்துக்கும் சொந்தமாகட்டும் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிறைவான இளைப்பாறுதலையும் இவ்வுலகில் தந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமென்.